ராமநாதபுரம் அருகே கார் மினி லாரி மோதி விபத்து, தாய் மகன் உயிரிழப்பு. தந்தை மகன் படுகாயத்துடன் மீட்கப்பட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை கே கே நகரைச் சேர்ந்த வாசுதேவன், இவரது மனைவி அனிதா, மகன்கள் அருண்மொழி, கனிஷ்கர் ஆகியோர் அவரது சொந்த காரில் ராமநாதபுரம் அடுத்துள்ள அழகன்குளம் கிராமத்திற்கு உறவினர் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது ராமநாதபுரத்திலிருந்து பரமக்குடி சென்ற மினி லாரி கருங்குளம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வரும் பொழுது இரு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் அனிதா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த மூன்று பேரையும் ஆம்புலன்ஸ் மூலம் ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். இதில் வாசுதேவன் இரண்டு கால்கள் முறிந்துள்ளது. அருண்மொழிக்கு தலையில் இரத்த காயம், தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கனிஷ்கர் உயிரிழந்தார். மினி லாரி ஓட்டுநர் மதுரை வீரன் முகத்தில் இரத்த காயம் ஏற்பட்ட நிலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தின் போது லாரி பின்னால் வந்த மற்றொரு கார் மோதி விபத்து ஏற்பட்டது. காரில் இருந்தவர்கள் சிறிய காயத்துடன் தப்பினர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.